திருப்பங்கள் பெற திருப்பதி சனி தோஷம் நீங்க திருநள்ளாறு என ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு தனித்துவம் உண்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிவாலயம் சிறுநீரக கோளாறுகளை தீர்த்து வைக்கும் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையாக திகழ்கிறது டாக்டர்களால் கைவிடப்பட்ட நோயாளிகளுக்கு மறுவாழ்வு அளித்து வரும் இந்த சிவாலயம் பற்றிய சிறப்பு செய்தியை பார்க்கலாம் திருச்சி மாவட்டம் லால்குடி பக்கம் உள்ள ஊட்டத்தூர் தேய்த்திரை அஷ்டமி தினத்தில் பக்தர்கள் கூட்டத்தால் அங்குள்ள சுத்தரே அன்றைய தினம் நடத்தப்படும் யாகத்தில் கலந்து கொள்ளவே கூட்டம் இந்த யாகத்தில் பங்கேற்றால் செல்வம் பெருகும் என்பது பக்தர்களின் பல நூற்றாண்டு கால நம்பிக்கை சைவ சமய குரவர் அப்பரால் பாடப்பெற்ற இந்த திருத்தலத்தில் ஒரே கல்லில் வடிவமைக்கப்பட்டுள்ள ஒன்பது நவகிரகங்கள் பன்னிரண்டு ராசிகள் மற்றும் இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்ற கோயில்களில் காண கிடைக்காதவை கோயில் கருவறை எதிரில் உள்ள பிரம்ம தீர்த்த கிணற்று தண்ணீர் வீரியம் மிக்கதாக கருதப்படுகிறது முதுமையை வெல்லும் ரசாயன குணம் கொண்ட இந்த தண்ணீரை குடித்து ராஜராஜ சோழன் நோயில் இருந்து மீண்டதாக கல்வெட்டுகள் சொல்கின்றன பிரம்ம தீர்த்தம் ரொம்ப சிறப்பானது ராஜராஜ சோழன் உடல்நிலை இந்த தீர்த்தம் சாப்பிட்டோம் ஆயுள் காலம் வந்து நீடிக்கப்பட்டதாக வரலாறு செய்திகள் என்றும்டம்பு அந்த தீர்த்தம் வாங்கி சாப்பிட்டு தீர்த்தம் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்காங்க கோயில் ஈஸ்வரன் பெயரில் இருந்தாலும் இங்குள்ள நடராஜரை நாடியே நிறைய பக்தர்கள் வருகிறார்கள் சூரிய கதிர்களை உள்வாங்கி உமிழும் சக்தி வாய்ந்த பஞ்சநதன கல்லால் ஆன நடராஜ சிலை ஆசியாவிலேயே இந்த சிவாலயத்தில் மட்டுமே இருப்பது கோயிலின் தனிச்சிறப்பு நடராஜ பெருமாள் ரொம்ப விசேஷமானவர் ஆசியா கண்டத்திலேயே இந்த உற்றத்தூர் சிவாலயத்தில தான் இருக்கு அப்படிங்கறத கல்வெட்டுல சொல்லியிருக்காங்க அந்த ரொம்ப சிறுநீரக கோளாறுகளை குணப்படுத்தும் இருக்கிறார் இந்த நடராஜர் வெட்டி வேரால் தொடுக்கப்பட்ட மாலை இவருக்கு ரொம்பவும் இஷ்டமானது சிலைக்கு சாற்றி அர்ச்சனை செய்யப்படும் மாலையே நீரில் ஊற வைத்து மறுநாள் அந்த நீரை வடிகட்டி குடித்தால் சிறுநீரக கல் கரைந்து போய்விடும் என்கிறார்கள் நடராஜ பக்தர்கள் இந்த வெட்டிவேர் மாலையை பத்தி கேட்பாங்க கோயிலை சாமி கழுத்துல நான் எப்ப வரும்போது பார்த்திருக்கேன் அத வந்து ஐயத்தை பூஜை பண்ணி வாங்கிட்டு போறாங்க அதை தொடர்ந்து நாப்பத்தெட்டு நாள் குடிக்கிறாங்க பரவாயில்ல எனக்கு நல்லா குறைஞ்சிருக்கு சில பேர் வந்து ஃபார்ம் ஆயிட்டு ஒரு தடவை ஆபரேஷன் பண்ணவங்களும் ரெண்டாவது தடவை ஃபார்ம் ஆயிருக்குன்னுட்டு வராங்க அத குடிச்சப்ப எனக்கு நல்ல கியூர் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்குறாங்க சின்ன சின்ன குழந்தைகளுக்கு எல்லாம் வாங்கிட்டு போய் குடுக்கறாங்க மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சிறுநீரக நோயாளிகள் நடராஜருக்கு வெட்டிவேர் மாலை சாத்தி மனமுருக வேண்டி புதுவாழ்வு பெறுகின்றனர் நோய் நீங்கியோர் தேய்பிரை அஷ்டம யாகங்களில் மாதம் தோறும் பங்கேற்க தவறுவதில்லை நடராஜருக்கு வந்து வெற்றி வேறு மலை சாத்தி அதை எடுத்து நைட்டு நாற்பத்தெட்டு கணிகளை ஊற வச்சு காலையில் காலையில அதை திருத்தமாக வடிகட்டி அது எதுவும் சாப்பிடாம அதை குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள அந்த இது சரியாகுதுன்னு சொல்லி இருந்தது அதை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம் சாப்பிட்டு பாத்தோம்னா எனக்கு சரியாயிருச்சு இப்போ ஒன்றும் இல்லை டாக்லேட்டை போய் செக் பண்ணி பார்த்தேன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லிருக்கா டாக்டர் இங்கே நடக்க முடியாம கைகாலெல்லாம் ஒரே அசதியா நடக்க முடியல டாக்டர்கிட்ட வண்டி காமிச்சோம் அதுக்கு ஒருபாடு இது மாதிரி கிட்னி ப்ராப்ளம் மாதிரி இருக்கு ரொம்ப இதா இருக்கு நீங்க ஒரு மாத்துக்கு மா மருந்து மாத்திரை எழுதி தரேன் சாப்பிடுங்க அப்பதான் சொல்ல முடியும் ஏதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க சரினு இங்க வந்து சாமி கும்பிட்டு இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கும்பிட்டு தேவையாகிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம் வேணுன்னது ஒருபாடு பரவாயில்ல திருப்பி போய் ஒரு மாசம் கழிச்சு மாத்திரை சாப்பிட்டு போய் டாக்டர் கிட்ட காமிக்கும்போது காவிரி தண்ணீருக்காக கர்நாடகத்துடன் தமிழகம் மல்லு கட்டி கொண்டிருக்க பிரம்ம செல்ல கர்நாடகத்தில் இருந்து கூட்டம் கூட்டமாய் ஆட்கள் வந்து செல்வது ஊட்டத்தூர் கிராம மக்களை நெஞ்சு நிமித்த செய்திருப்பது நிஜம் சன் செய்திகளுக்காக அருண்குமார் மற்றும் மாடக்கண்ணு இனி வருவது செய்தி